ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய dailyroutine vlog தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இதே லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் ரெசிபி கவர் பண்ணியிருக்கேன். அது போக என்னோடய டெய்லி பேஸ் ஒர்க் தான் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பண்ணிவிட்டு வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மார்னிங் ஒரு லெவன் தேர்ட்டி போல் வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எண்ணெய் காய்ச்சி வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கிட்டே இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வைக்காமே அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக தான் இருந்துச்சு எண்ணெய். ஒரு ரெண்டு மூணு வாரமாக நார்மல் கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும் போது ஒன்றும் தெரியல, ஹேர் ஃபால் பிரச்சனை எதுவுமே இல்லை. பட் வந்து நார்மல் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணும்போது ஓரளவு ஹேர் ஃபால் ஆகுற மாதிரி இருந்துச்சு. சரி, டக்குன்னு காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு காய்ச்சி வச்சுட்டேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா முடிக்க செட் ஆகிடுச்சு. அதனால் வந்து அது ரியாக்ஷன் காமிக்குதோ என்னவோ தெரியல. ஓகே, ஃபைனலாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கோதுமை வந்து வாங்கி வச்சுருந்தேன் ஒரு பத்து கிலோ பக்கம். அது நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்போ எப்போ மழை வருது எப்போ வெயில் அடிக்குதுன்னே சொல்ல முடியல, அந்த மாதிரி தான் இருக்குது வெதர்லாம். அதனால் நல்லா வெயில் அடிக்கும் போதே போய் காய வச்சு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஒரு டென் டைம்ஸ்னாச்சும் நல்லா வாஷ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு அழுக்கு இருந்துச்சு. எனக்கு புடைக்க தெரியல. அந்த பெரியவங்களாம் புடச்சி எடுப்பாங்கள்ல தூசிலாம், எனக்கு அந்தளவுக்கு தெரியல. என் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு மட்டும் இருக்க தூசியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். மாறனை வந்து டிவி பாருடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டும் போக முடியல. அவன் வந்துட்டு என் கூடயே வந்து ஹெல்ப் பண்ணுறமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையும் எனக்காண்டி வந்துட்டு பார்த்துட்ருப்பான். நம்ம சொன்னாலும் கேட்கவும் மாட்டான். அம்மா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் வெயிலில் காயிறேன்னா அவனும் வந்து சேர்ந்து காஞ்சிட்டு கிடந்தான். போன தடவை வந்து கோதுமை வந்து காய போட்டிருந்தேன். பூரா எல்லாம் சாப்பிட்டது போக ஒரு ஏழு கிலோ தான் மீதம் இருந்துச்சு. அப்படி வந்து சுச்சுவேஷன் வரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சேலை போட்டு போற்றி விட்டுட்டு நாலா பக்கம் வந்து கல் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு திருப்படியும் வந்து காய வைக்க வேண்டிய பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மாறனுக்கு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு நேந்திரப்பழம் வந்து போன தடவை வந்து கட் பண்ணி காய வச்சுருந்தேன். நம்ம காய வைக்கும் போது நல்லாயிருக்கும். வெயிலில் காய வைக்கும் போது நல்லா வந்துட்டு அப்படி பெரட்டி விட்டோன்னா சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். பட் வந்து ஒன்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டோன்னா டக்குன்னு வந்து வதங்கி போன மாதிரி ஆகிடும். அப்படி தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு வாரமாக வந்து வெளியில் எடுத்து காயவே வைக்கல. ஏன்னா மழையும் அதுவுமா இருந்தனால சரி அதையும் காய வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி வச்சுட்டேன். இன்னொரு பிளேட்டில் வந்துட்டு ஆரஞ்சு பழத்தோல், மாதுளப்பழத்தோல் இதையும் வந்து கொட்டி காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். வெயிலில் எங்கே கிளம்பிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு தான். சில திங்ஸ் இல்லை, மதியம் லஞ்ச் பண்ணணும். கரெக்டாக ரெண்டு மணிக்கெலாம் ஹஸ்பண்ட் சாப்பிட வந்துடுவாங்க. இப்போ வந்து டைம் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கிட்டே இருக்கும். போயிட்டு வாங்கிட்டு வந்து டக்கு டக்குன்னு செய்யணும்.
ஷார்ட்கட்லேயே போயிட்டு வந்துடுறது, இல்லைன்னா கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். மரணம் வச்சுட்டு அவ்வளோ தூரம் லாங்காக நடந்து போயிட்டு வெயில் வேறு பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது ஒன்றும் தெரியல, ஒன்ஸ் வந்து வெளியில் போயிட்டு வந்தால் தான் தெரியுது எந்த அளவுக்கு வெயில் அடிக்குது அப்படின்ட்டு. மழை வந்தால் மழை வருதுன்னு சொல்கிறோம், வெயில் வந்தால் வெயில் அடிச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே போய் தான் வந்துட்டு லெமன் வாங்கணும்னு தோணுச்சு. ஏன்னா வெயிலில் போயிட்டு வந்தது நல்லா வந்து சில்லுன்னு ஏதாவது கூலிங்காக குடிக்கணும் போல் இருந்துச்சு. வெங்காயம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு நன்னாரி சர்பத் வந்து வீட்லேயே இருந்துச்சு. ஹஸ்பண்ட்க்கு போட்டு வச்சிடலாம், ஃபஸ்ட்டு நானும் மாறன் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெமன் மட்டும் கட் பண்ணி புழிஞ்சு விட்டுருந்தேன். நான் வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு லெமன் வந்து ஒன் லிட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா லெமனோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஹாஃப் லிட்டர் மட்டும் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஐஸ் க்யூப், அது கூட வந்து நன்னாரி சர்பத் வந்து போட்டுட்டு தேவையான அளவு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சோன்னா டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். சர்பத்லாம் போட்டு குடிச்சு ஒரு மூணு வாரத்துக்கு மேலே இருக்கும். ஏன்னா வெயில் பெருசாக இல்லை இல்லை அந்த வெயிலை பார்த்தா தான் அந்த சர்பத் நினப்பெல்லாம் வருது. நல்லா சில்லுன்னு குடிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. மானுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதிகமாக கொடுக்கல, சின்ன கிளாஸில் மட்டும் ஊற்றி கொடுத்துருந்தேன். அவன் குடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கான். நான் வந்து டக்குன்னு குழம்பு வைக்கணும், ஏன்னா டைம் ஆகிடுச்சு. அதனால் வேக வேகமாக பார்த்துட்டு இருந்தேன். இந்த வெங்காயம் முறிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவே இருந்துச்சு. நல்லா பெருசு பெருசாக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ என்ன குழம்பு வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெசிபி தான். இது வந்து செகண்ட் டைம் நாங்கள் வைக்கிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து ஹஸ்பண்ட் தான் வச்சுருந்தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல, அவங்கக்கிட்ட கேட்டு தான் வச்சுருந்தேன். பெருசாக வத்த குழம்புலாம் வீட்டில் ரெடி பண்ணது கிடையாது. எங்கேயாவது ஹோட்டல் போனோன்னா சாப்பிட்ருக்கோம். அவங்க வச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. சரி அதுவே வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நூறு கிராம் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். இந்த மசாலா தான் குழம்புக்கு வந்து டேஸ்ட் வந்து பயங்கரமாக எடுத்து கொடுக்கும். இந்த மசாலாக்கு தேவையான பொருள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த அளவு எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்சுட்டோம்னா புளிக்குழம்பா இருக்கட்டும், வத்த குழம்பா இருக்கட்டும், காரக்குழம்பு ரெசிபிக்கெலாம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போட்டாலுமே அதோட டேஸ்ட் வந்து நல்லாவே எடுத்து கொடுக்கும். என்ன தான் நம்ம வந்து மூணு வேளை முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வந்து குக் பண்ணாலும் ஹஸ்பண்ட் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் குக் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். அது எப்படின்னே தெரியாது. எங்கள் வீட்டில் அப்படி தான் நடக்கும். அவங்க என்னைக்காவது ஒரு நாள் வந்து குக் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ணுவாங்க. ஆனால் அதோட ஃப்ளேவராக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் சூப்பராக வரும். கேட்டோன்னா அதை வந்து ரசித்து பண்ணணும், கடமைக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் வீட்டில் எப்படி நடக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீட்டில் வந்துட்டு வார வாரம் இப்படி தான் போயிட்டுருக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வத்தல் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். நான் சுண்ட வத்தல் தான் எடுத்திருக்கேன். மணத்தக்காளி வத்தல், என்னென்ன வத்தல் இருக்கோ எது வேணாலும் இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுண்ட வத்தல் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துட்டேன். அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் போல் வந்து வெந்தயம் சேர்த்துட்டு வெங்காயம், வெள்ளை பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு என்னை பற்றின ஒரு சில ஐடியா இருக்கும். பட் வந்து நியூவாக பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. கமெண்ட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருப்பீங்க. அதுக்காண்டி ஒரு கியூ அண்ட் ஏ செக்ஷன் வந்து பிளான் பண்ணலான்னு நினச்சிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே இருக்கட்டும், இல்லை தனியாக ஒரு போஸ்ட் போடுறேன். உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் கேட்கணுமோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காண்டி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி நான் கூடிய சீக்கிரம் போடுறேன்.
வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். இதோட பச்சை வாசனை நல்லா போயிடணும். இதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணி எடுக்கணும். தண்ணி ஊற்றிட்டோன்னா பச்சை வாசனை போகாது, அப்படியே இருக்கும். இது கூடவே அரைச்சி வச்ச பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து புளித்தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். புளித்தண்ணி வந்துட்டு நான் ஒரு லெமன் சைஸ் வந்து புளி சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்த்துட்டோன்னா ரொம்ப புளிப்பு தட்டி போயிடும் அப்படின்றனால கொஞ்சமாக சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஓரளவு வற்றி வர வரைக்கும் பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து வத்தலையும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் பவுட்ரு சேர்த்துருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. இருக்க பவுடர்லாம் சேர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் கொட்டி விட்டுட்டாங்க. குழம்பு நல்லா வற்றி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை வெல்லம் சேர்த்தோன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்தது போல் இருக்கும். இந்த வத்த குழம்புக்கு சைட் டிஷ் எதுவும் பெருசாலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிட்டாவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட், தம்பி ரெண்டு பேருமே வந்து கேன்டீன் போயிட்டாங்க. ஏன்னா வந்து மாதம் கடைசியாகிடுச்சு. வீட்டில் வந்து பாதி பொருள் தீர்ந்து போயிடுச்சு. ரெண்டு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டின மாதிரி இருந்துச்சு. அதனால் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் போகலை, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு வீட்டிலேயே இருந்துட்டேன். ரெண்டு பேரும் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு அங்கே போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு. ரெண்டு பேஸ்கெட் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். கிராசரி ஐட்டத்துக்கு ஒன்று, அது போக வந்து லிக்விடு, சோப்பு, இந்த இது ஷாம்புலாம் வச்சுக்கிறதுக்கு ஒன்று. ஏன்னா வந்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டோம்னா ஸ்மெல் வந்துட்டு அப்படியே வந்துட்டு மற்ற பொருள்லையும் வரும் அப்படின்ட்டு ரெண்டு பேஸ்கெட் வந்து வச்சுப்பேன். நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் க்ராசரி ஐட்டம்லாம் வாங்குவேன். அப்படி தீந்து போயிடுச்சுன்னா அதை மட்டும் நோட் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது. இந்த மாதிரி வாங்கிக்கும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம அடிக்கடி போய் வாங்கினோன்னா பட்ஜெட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். கொட்டி வைக்க வேண்டிய பொருள்லாம் கொட்டி வச்சுட்டு மீதம் உள்ள பொருள்லாம் அந்த பேஸ்கெட்லேயே வச்சுப்பேன். எனக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய லிஸ்ட்டே போட்டு அமுச்சு விட்டேன். அதில் ஒரு சில பொருளை வாங்கிட்டு வரல. கேட்டதுக்கு அங்கே பொருளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்பொழுதும் இப்படி தான் நடக்கும். நம்ம ஒன்று எழுதி விடுவோம், அதை வாங்கிட்டு வர மாட்டாங்க. நம்ம எழுதாத ஒரு பொருளை வந்து வாங்கிட்டு வருவாங்க, இதுதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எண்ணெயில் வந்து பாட்டிலில் கொட்டி வைக்கணும். அது போக வந்துட்டு மசாலா பாக்கெட்லாம் வந்துட்டு காலி ஆகிடுச்சு எல்லாமே. எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டோன்னா ஓரளவு வந்து ஃப்ரீ ஆகிடும். வத்தல் வந்து நாளைக்கு தான் வெயிலில் காய வைக்கணும், அதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் வந்து மாடிக்கு போயிருந்தோம். மாடிக்கு போயிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. கோதுமை காய போட்டது இல்லாமல் கொஞ்சம் பச்சை பயிரும் காய போட்டிருந்தேன். ஒரு ரெண்டு கிலோ போல் வந்து பச்சை பயிர் நல்லா வாஷ் பண்ணி காய போட்டிருந்தேன். போய் பார்த்தா பூரா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஒரு நூறு கிராம் போல் தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. மேலே வந்து துணி போட்டு தான் வச்சுருந்தேன். இந்த காற்றுக்கு அதுக்கும் விலகி இருக்கும் பழக்கு. பூரா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. நல்ல வேளை கோதுமை மேலே நல்லா சேலை போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் அதை சாப்பிட்டுட்டு போகலை. இப்படி தான் எப்பொழுதும் நடக்கும். நம்ம காய போடும் போது ஒரு புறாவும் கண்ணில் படாது. காய வச்சுட்டு ஒன்ஸ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் போய் பார்த்தோன்னா ஒன்று கூட இருக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடும். பச்சை பயிறு ஒரு நூறு கிராம்னாச்சும் மிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பாக்ஸில் போட்டுட்டேன். கோதுமை வந்து ரெண்டு டைம் வந்து காய போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து தரையில் காய போட்டிருந்தேன், நல்லா ஈரம்லாம் அப்சர்வ் ஆகட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து அதை விரித்து போட்டு அது மேலே கோதுமை காய போட்டிருந்தேன். ஏன்னா ஈரத்தோட துணியையும் போட்டோன்னா கோதுமை நல்லா காயாது அப்படின்னு சொல்லிட்டு மழை வர மாதிரி இருந்துச்சு. சரி துணியோடு போட்டிருந்தோன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இல்லைன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து அள்ளிகிட்டே இருக்கணும், மழையில் ஈரமாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. மழை வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் உஷ்ணமாக இருக்கும்ல, அது போல் தான் இருந்துச்சு. பயங்கரமாக ஸ்வெட் ஆகிட்டே இருந்துச்சு. அதிலே தான் விளையாண்டுட்டு இருந்தான். நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதை பார்த்த உடனே அம்மா நானும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டிருந்தேன். அவன் தான் எடுத்து கொட்டிகிட்டு இருந்தான். ஒரு மணி நேரம் செய்யணும்னா இவனை வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் ஆகிடும். இருந்தாலும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். சரி குழந்தை வந்து நம்ம கூட உட்காந்து விளையாண்டுட்டு பேசிட்டு வந்துட்டு பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆக தான் செய்யும். அதுக்கப்புறம் தண்ணி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு ஃப்ளோர் கீழே இறங்கி தான் வந்து தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி எடுத்து வச்சுட்டு மறுநாள் பார்க் கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு பார்க் கூட்டிகிட்டு போயிட்டேன். எப்போ பார்க் கூட்டிகிட்டு வந்தாலும் இந்த ஊஞ்சலே தான் உட்காந்து விளையாடணும்னு சொல்லுவான். அரை மணி நேரமாக இருக்கட்டும், ஒரு மணி நேரமாக இருக்கட்டும், எவ்வளோ நேரம் ஆட்டி விட்டாலும் ஹாப்பியாக உட்காந்துப்பான். டயர்டே ஆகாமல். கீழே இறங்கி விளையாடினானா அவனுக்காக தோணுனா மட்டும்தான் விளையாடுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனே இறக்கி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டான். குட்டீஸோட சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தான். அப்படியே தான் போச்சு ஈவினிங். நைட் டின்னருக்கு வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எப்பொழுதும் போல் செய்கிறது இல்லாமல் இந்த ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இது கிரேவியாகவும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை குழம்பு மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு நூறு வெங்காயம், அது கூட வந்து ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் போல் வந்து மிளகு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா அந்த வெங்காயத்தோட தோல் வந்து ஓரளவு கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு வந்துட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இது கூட வந்துட்டு வெள்ளை பூண்டு, இஞ்சி இதையும் சேர்த்து வந்துட்டு வதக்கி விட்டுட்டு அரைச்சிக்கிட்டாலும் சரி. நான் தனியாக வந்து பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதனால் வந்துட்டு நான் அதில் சேர்க்கலை. அதே எண்ணெயில் ஒரு பட்டை, ஒரு பிரியாணி லீஃப் அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் போல் வந்து சீரகம் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா சீரகம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். ஈக்குவலாக எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து ரெண்டுமே வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். நான் பண்ணுறது அரை கிலோ சிக்கனுக்கு தகுந்தாப்புல செய்கிறேன். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டு தக்காளி போட்டுட்டு அது கூட வந்து வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டேன். வெங்காயம் வந்து முன்னாடியே ஆட் பண்ணியிருக்கணும். நான் வந்துட்டு பண்ணுற அவசரத்தில் வெங்காயம் போட மறந்துட்டேன். இப்படி தான் ஏதாவது ஒன்று நடக்கும். வெங்காயம் வந்து முன்னாடியே போட்டு நல்லா வதங்கி விட்டுட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் தக்காளி போட்டதுக்கப்புறம் தான் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு நாலு சின்ன வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். நல்லா அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வதங்கி வந்துடும். நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து உருவி போட்டிருக்கேன். இதோட அரை கிலோ சிக்கனையும் சேர்த்துருக்கேன். சிக்கன் வந்து நல்லா உப்பு மஞ்சள்லாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் அது கூட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். அதுலேருந்தே தண்ணி வரும். தண்ணி வந்துட்டு இப்போ ஊற்ற தேவையில்லை, ஏன்னா சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி வரும். நல்லா தண்ணி வந்ததுக்கப்புறம் தேவைன்னா வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். மசாலா ரெடி பண்ணுறக்குள்ளே ஓரளவு குக் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கி வச்ச வெங்காயம், பட்டை, மிளகு இதையும் சேர்த்துட்டு இது கூடவே கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் வந்து சேர்க்கக்கூடாது. இதை மட்டும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா திக்காக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா திக்காக எந்த அளவுக்கு அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த பேஸ்ட் வந்து இந்த குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் அது கூட வந்து பட்டை சேர்த்துருக்கனால ஒரு ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவி மாதிரி பண்ணுறதா இருந்தால் மிக்சி கழுவுன தண்ணி மட்டும் சேர்த்தாவே கிரேவி டைப்பில் வந்துடும். இல்லை குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து ஊத்தப்பம் மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. இந்த vlog பிடிச்சிருக்கு நம்பரை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.